வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் முனுசாமி ஆறுமுகம். Thodari Seithigal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Thodari Seithigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். கோயம்புத்தூர் பொள்ளாச்சி திண்டுக்கல் மற்றும் பாலக்காடு பொள்ளாச்சி திண்டுக்கல் வழித்தட மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கோயம்புத்தூர் பொள்ளாச்சி திண்டுக்கல் மற்றும் பாலக்காடு பொள்ளாச்சி திண்டுக்கல் வழித்தடத்தில் 2 புதிய நிரந்தர ரயில்களை இயக்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதை பற்றிய முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். mettupalayam அல்லது கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சி, udumalaipettai, palani வழியா தென் மாவட்டங்களுக்கு இரவு நேர ரயில் வேண்டுமென்றும், மேலும் மீட்டர் கேஜ் காலத்தில் கோயம்புத்தூரிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு ஓடிய ரயில்களை மீண்டும் இயக்க வேண்டும் என்றும் பல வருடங்களாக பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். அதிலொன்று கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. thoothukudi-mettupalayam தூத்துக்குடி இடையே வாரம் இருமுறை இயங்கக்கூடிய வகையில் புதிய நிரந்தர ரயில் மற்றும் mangalore central Rameswaram Mangalore central இடையே வாரம் ஒருமுறை இயங்கக்கூடிய வகையில் புதிய நிரந்தர ரயில் ஆகிய 2 புதிய ரயில்களை இயக்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. 2023-24 ஆண்டு நடைபெற்ற IRTTC அதாவது இந்தியன் ரயில்வே டைம் டேபிள் கான்ஃபரன்ஸில் இந்த 2 ரயில்களும் பரிந்துரை செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. முதல்ல வண்டி எண் 16766 thoothukudi-mettupalayam புதிய நிரந்தர ரயிலை பற்றி பார்க்கலாம். தூத்துக்குடியிலிருந்து mettupalayam த்திற்கு வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இரவு 10:50க்கு புறப்பட்டு mettupalayam த்திற்கு மறுநாள் காலை 7:15க்கு சென்று சேரும் வகையிலும், மறுமார்க்கத்தில் வண்டி எண் 16765 mettupalayam த்திலிருந்து தூத்துக்குடிக்கு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 8 மணிக்கு புறப்பட்டு தூத்துக்குடிக்கு மறுநாள் அதிகாலை 4:20க்கு சென்று சேரும் வகையிலும் கால அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. thoothukudi-mettupalayam தூத்துக்குடி ரயிலுக்கான நிறுத்தங்கள்: kovilpatti, sattur, விருதுநகர், madurai, திண்டுக்கல், odanchadram, palani, udumalaipettai, pollachi, kinathukadavu, கோயம்புத்தூர் 2 மார்க்கங்களிலும் இந்த நிறுத்தங்களில் இந்த ரயில் நின்று செல்லும். இனி இந்த ரயிலுக்கான பெட்டி முறைகள்: ஒரு 2 டயர் ஏசி பெட்டி, 2 3 டயர் ஏசி பெட்டிகள், 9 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள், 4 அன்ரிசர்வ் பெட்டிகள் மற்றும் 2 SLRD பெட்டிகள் என மொத்தம் 18 ICF பெட்டிகளுடன் thoothukudi-mettupalayam தூத்துக்குடி ரயில் இயங்க போகிறது.
இதுபோல் mangalore central Rameswaram Mangalore central இடையே வாரம் ஒருமுறை இயங்கும் வகையில் ஒரு வாராந்திர ரயில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. வண்டி எண் 16622 மங்களூர் சென்ட்ரலிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு சனிக்கிழமை இரவு 7:30க்கு புறப்பட்டு மறுநாள் காலை 11:45க்கு rameshwaram சென்று சேரும் வகையிலும், மறுமார்க்கத்தில் வண்டி எண் 16621 ராமேஸ்வரத்திலிருந்து ஞாயிறு மதியம் 2 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 5:50க்கு மங்களூர் சென்ட்ரலுக்கு சென்று சேரும் வகையில் கால அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. mangalore central Rameswaram Mangalore central ரயிலுக்கான நிறுத்தங்கள் kasargode, Kannur, kozhigode, shornur, palakkad, pollachi, palani, Oddanchatram, Dindigul, Madurai, manamadurai, Ramanathapuram. இரண்டு மார்க்கங்களிலும் இந்த நிறுத்தங்களில் இந்த ரயில் நின்று செல்லும். இனி இந்த ரயிலுக்கான பெட்டி முறைகள்: 2 2 டயர் ஏசி பெட்டிகள், 6 3 டயர் ஏசி பெட்டிகள், 7 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள், 1 பேண்ட்ரிகார் பெட்டி, 4 அன்ரிசர்வ் பெட்டிகள், 2 SLRD பெட்டிகள் என மொத்தம் 22 LHB பெட்டிகளுடன் mangalore central Rameswaram Mangalore central ரயில் இயங்க இருக்கிறது. thoothukudi-mettupalayam thoothukudi மற்றும் mangalore central Rameswaram Mangalore central ஆகிய 2 ரயில்களும் எப்போதிலிருந்து இயக்கப்படும் என்றும், மேலும் மற்ற நிறுத்தங்களின் கால அட்டவணையும் தற்போது நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. அதற்கான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே வெளியிட்ட பிறகு நமது சேனலிலும் வெளியிடப்படும். thoothukudi-mettupalayam thoothukudi ரயில் வாரம் மும்முறை இயக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் வாரத்தில் இருமுறை மட்டுமே இயக்கப்படும் என்று இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதுபோல் mangalore central Rameswaram Mangalore central வண்டிக்கு udumalaipettai நிறுத்தம் வழங்காததும் சற்று வருத்தம் அளிக்கிறது. வரும் காலங்களில் மாற்றங்கள் ஏற்படும் என்று நம்புவோம். நம்ம காணொலியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதுவரை thodari seithigal சேனலுடன் இணைந்திருந்த நண்பர்களுக்கு நன்றிகள். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க. காணொலி பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. காணொலி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மற்றொரு தொடரி செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் முனுசாமி ஆறுமுகம். நன்றி நண்பர்களே.